இந்த IPL 35வது ஆட்டம் டெல்லி அருண் ஜேட்லி ஸ்டேடியம்ல நடைபெற்றது. இப்போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் Sunrisers Hyderabad ஆகிய அணிகள் பல பரீட்சை நடத்தினாங்க. இந்த போட்டியில டாஸை வென்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கேப்டன் ரிஷப் பண்ட் டாஸை வென்று பவுலிங்கை தேர்வு செய்தாரு. நானும் யாராவது டாஸை வென்று பேட்டிங்கை தேர்வு செய்வாங்க, ஸ்கிரிப்டை கொஞ்சம் மாத்தி சொல்லலாம்னு பாக்குறேன். ஆனா யாரும் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை கண்டுக்கவே மாட்டாங்க. இப்பெல்லாம் டாஸ்ல ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? டாஸை போட்ட உடனே கேமராமேன் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு காயினுக்கு ஒரு ஜூம் வைக்கிறாரு. நேர்மையா இருக்கிறாங்களாமா. முதல்ல பேட்டிங் கிளம்புறாங்க. SRH அணியோட கேம் பிளானே அடிக்கிறதா மட்டும்தான் இருக்கும் போல. வராங்க, போலர்ஸ சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. RCBயோட 263 ரன்களை டாப்ல இருந்து ஒவ்வொரு படியா இறக்குறாங்க. SRH அணியின் தொடக்காட்டக்காரர் டிராவிஸ் ஹெட் சிக்ஸோட ஆரம்பிச்சு முதல் ஓவரே 19 ரன்களை ஸ்கோர் செய்தாரு. அடுத்தடுத்த ஓவர்களிலும் அதகலம் செய்து 6 4ன்னு ரணகலமா ஸ்கோர் செய்து 16 பந்துகளை அரை சதத்தை கடந்தாரு டிராவிஸ். முதல் 5 ஓவர்களை 103 ரன்களை கடந்தாங்க SRH. IPL வரலாற்றுல ஒரு அணி 5 ஓவர்கள்ல 100 ரன்களை கடப்பது இதுவே முதல் முறை. இதற்கு முன்னர் CSK அணி 2014ஆம் ஆண்டு கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்கு எதிராக 6 ஓவர்கள்ல 100 ரன்களை கடந்திருந்தாங்க. சுரேஷ் ரெய்னா 25 பந்துகளை 87 ரன்கள் அடிச்ச பிளே ஆஃப் மேட்ச்ல தான் இந்த சம்பவம் நடந்தது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 2017ஆம் ஆண்டு RCB அணிக்கு எதிராக முதல் 6 ஓவர்களை 105 ரன்கள் எடுத்தாங்க. இதுதான் பவர் பிளேல ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ரன்கள். SRH அணி 6 ஓவர்கள்ல 125 ரன்களை இன்னைக்கு ஆட்டத்துல ஸ்கோர் செய்து இந்த சாதனைகளை தவிடு பொடியாக்கி இருக்காங்க.
இனிமே உன் வாழ்க்கையில
Krikete filaya Matiya.
Travis ஹெட்டை தொடர்ந்து அபிஷேக் சர்மாவும் அதிரடி காட்டினாரு. 6 சிக்ஸர்களை பறக்க விட்டு 11 பந்துகளை 46 ரன்களை குவிச்சாரு. அடுத்த பந்துல பவுண்டரியோ இல்ல சிக்ஸரோ அடிச்சு IPL அதிவேக அரைசதம் அடித்த வீரருங்கிற சாதனையை அபிஷேக் சர்மா படைச்சிருக்கலாம். ஆனா அவர் குல்தீப் யாதவ் வீசின அந்த பந்துல அக்ஷர் பட்டேலிடம் கேட்சை கொடுத்து ஆட்டம் இழந்தாரு. டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா முதல் விக்கெட்டுக்கு 131 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அடுத்து வந்த எய்டன் மார்க்ரம் 1 ரன்கள்லயும் டிராவிஸ் ஹெட் 32 பந்துகள்ல 89 ரன்கள்லயும் குல்தீப் யாதவ் பந்து வீச்சுல ஆட்டம் இழந்தாங்க. ஹென்ரிச் கிளாசன் 15 ரன்கள்ல அக்ஷர் பட்டேல் பந்து வீச்சுல ஆட்டம் இழக்க நிதிஷ்குமார் ரெட்டி 37 ரன்கள்ல குல்தீப் யாதவால விக்கெட்டை இழந்தாரு. SRH விக்கெட்டுகள் தொடர்ந்து வீழ்ந்தும் முதல் 6 ஓவர்கள்ல 125 ரன்களை SRH குவிச்சதால 15வது ஓவரை 200 ரன்களை கடந்தாங்க. அப்துல் சமத் 13 ரன்கள் ஆட்டம் இழக்க கேப்டன் பேட் கமின்ஸ் தடுமாறியதால ரன் அவுட் ஆகி 1 ரன்கள் ஆட்டம் இழந்தார். ஷபாஸ் அகமது 29 பந்துகள் 59 ரன்கள் அடிச்சு SRH அணி 250 ரன்களை கடக்க உதவுனார். IPL வரலாற்றுல 250 ரன்களை மூன்றாவது முறை கடக்கும் முதல் அணி SRH. அதுவும் அந்த 3 இன்னிங்ஸும் இந்த சீசனோட முதல் பாதியில அவங்க ஆடின 7 ஆட்டங்கள்ல நிகழ்ந்தேறி இருக்கு. கடைசி 2 பந்துகளை ஷபாஸ் அகமது பவுண்டரி மற்றும் சிக்ஸர் அடிச்சு 20 ஓவர்கள் முடிவுல 7 விக்கெட் இழப்புக்கு 266 ரன்களை கடக்க உதவுனார். இதன் மூலம் IPL அடிக்கப்பட்ட 4வது அதிகபட்ச ஸ்கோரை பதிவு செய்தாங்க SRH. IPL அடிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்கோர்கள்ல முதல் 5 இடங்கள்ல இப்ப முதல் 2 மற்றும் 4வது IPL மிகப்பெரிய ஸ்கோர் SRH உடையது. இந்த IPL season தொடக்கம் வரைக்கும் யாராலையும் நெருங்க முடியாத RCB 263 ரன்கள் முதல் இடத்துல இருந்து ஒரு மாத இடைவெளியில 5வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
IPL வந்து நல்ல இதாக போயிட்டு இருக்கு. அந்த சன்ரைசர்ஸ் மேட்ச் ஆடும்போது நம்ம காவியா கொடுக்குற எக்ஸ்பிரஷன் எல்லாம் பார்த்தா நம்ம டென்ஷன் ஆகுது.
ஒரு நல்ல டீமை எடுங்கன்னு தானே சொன்னாரு. அதுக்குன்ட்டு காட்ஸில்லா டீமை எடுத்து வச்சிருக்காங்களே காவியாக்கா. இவங்க கப்பு ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, 300 ரன்களை இந்த IPL சீசன்லயே ஸ்கோர் செய்யாம ஓய மாட்டாங்க போல.
செய்யுங்கடா செய்யுங்க.
267ங்கிற இலக்கை நோக்கி ஆட ஆரம்பிச்ச டிசி அணியில முதல் 4 பந்துகளையும் பவுண்டரி அடிச்சு அட்டகாசமா ஆரம்பிச்சு ஐந்தாவது பந்துல ஆட்டம் இழந்து 16 ரன்களை கிளம்பினாரு பிருத்திவிஷா. அடுத்து தன் முன்னாள் அணியை வச்சு செய்வார்னு பார்த்தா என் விசுவாசம் எஸ்ஆர்ஹெச்சுக்குன்ட்டு ஒரு ரன்கள்ல வெளியேறினாரு டேவிட் வார்னர். அடுத்து களமிறங்கின ஜேக் ஃப்ரேசர் மெக்கர் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும், எதிரிக்கு மரண பயத்தை கொடுக்கணும்ட்டு எஸ்ஆர்ஹெச் பவுலர்களை பொளந்து கட்டி 15 பந்துகள்ல அவரும் அரை சதம் கடந்து அசத்தினாரு. இந்த மேட்ச்ல 2 ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் 16 மற்றும் 15 பந்துகளை அரை சதம் கடந்து இருக்கிறாங்க. வரவிருக்கிற T20 உலகக்கோப்பை தொடர்ல இவங்க ஆஸ்திரேலியாவுக்காக ஒன்னா களமிறங்கும் போது எதிரணி என்ன ஆக போகுதோ தெரியல. வேர்ல்டு கப்னு வந்துட்டு ஆர்சிபில பேச முடியல மேடம் ஆக்ஷன் காட்டுற மேக்ஸ்வெல்லும் கேமரன் கிரீனும் ஆக்ஷன் ஹீரோவா அவதாரம் வேற எடுப்பாங்க. T20 world கப்ல இந்தியா ஆசையில இவங்க திரும்பவும் மண்ணள்ளி போட அதிக வாய்ப்புகள் இருக்கு மக்கா. யோ செலக்டர்ஸ், அதனால பார்த்து கொஞ்சம் சூதானமா இந்தியன் டீமை செலக்ட் பண்ணுங்கயா. ஜேக் ஃப்ரேசர் மெக்கார்க் அட்டகாசம் ஆடி 18 பந்துகள் 65 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்க அபிஷேக் போரல் 22 பந்துகள் 42 ரன்கள் எடுத்து அணியின் ஸ்கோர் உயர உதவி ஆட்டம் இழந்தார். அதன் பின்பு ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் 10 ரன்கள், லலித் யாதவ் 7 ரன்கள், அக்ஷர் பட்டேல் 6 ரன்கள், ஆண்ட்ரிச் நாஜே டக்குன்ட்டு வரிசையா எஸ்ஆர்எச் பவுலர்களால் அடக்கப்பட்டாங்க டிசி பேட்ஸ்மேன். நம்ம தமிழக வீரர் தங்கராசு நடராஜன் சின்ன கிரவுண்டு பேட்டிங் பாரடைஸான அருண் ஜேட்லி ஸ்டேடியம்ல சம லைன்ல பந்து வீசி வெறும் 19 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. அதுல 3 விக்கெட்டுகள் இவர் வீசின 19வது ஓவர்ல வீழ்த்தப்பட்டுச்சு. கடைசியா கேப்டன் ரிஷப் பந்த் 35 பந்துகள்ல 44 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்க 19.1 ஓவர்ல அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 199 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். 67 ரன்கள் வித்தியாசத்தில் இப்போட்டியில வென்று 10 புள்ளிகளோட புள்ளி பட்டியலில் இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி இருக்காங்க எஸ்ஆர்எச். இந்த போட்டியோட IPL league ஸ்டேஜ்ல சரிபாதி ஆட்டங்கள் முடிவடைஞ்சிருக்கு. நாளையிலிருந்து தொடங்கும் ஆட்டங்கள் ஒவ்வொன்றும் பல அணிகளுக்கு வாழ்வா சாவான்ற ஆட்டங்களா இருக்க போகுது. இந்த IPL முதல் பாதியில ஆதிக்கம் செலுத்தின RR, SRH, KKR அணிகள் பிளே ஆஃப்ஸ் வருகிற தினங்களை உறுதிப்படுத்த போறாங்களா இல்ல மற்ற அணிகள் பிளே ஆஃப்ஸ் போட்டியில நிலைச்சு நிற்க போறாங்களான்ட்டு வருகிற தினங்கள்ல பார்க்கலாம். அவ்வளவுதான் மக்களை வீடியோ. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.